அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய் வீவர்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது புதுசாக ஒரு கிரைண்டர் வாங்கினோம்னா அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். உளுந்து மலை போல் பொங்கி வர்றதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸு சொல்லியிருக்கேன். புதுசாக கிரைண்டரில் வந்து தூசி தூள்லாம் நிறையா இருக்கும், அதை எப்படி க்ளீன் பண்ணுறதோ அப்படின்றது வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து அம்மா கிரைண்டர் தான் ஓப்பன் பண்ண போகிறேன். நான் ஏற்கனவே வந்து இந்த கிரைண்டர் வாங்கி ரொம்ப நாளாக மேலே வச்சுருந்தேங்க. இப்போ தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். நான் சொல்கிற டிப்ஸு எல்லாமே எல்லா கிரைண்டருக்கும் யூஸ் ஆகுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புது கிரைண்டர் எல்லாமே செட் பண்ணிட்டோம். இப்போ என்ன டிப்ஸ்னா, மொதல் கிரைண்டரில் இருக்கிற கல்லை தான் நம்ம செக் பண்ண போகிறோம். 10 நிமிஷத்தில் அரைக்க வேண்டிய மாவை வந்து ஒரு அரை மணி நேரமோ 1 ஹவர் அரைச்சிச்சுன்னா தான் நம்மளுக்கு ரொம்ப கரண்ட் பில் ஆகுங்க. அதுக்காக நம்ம கரண்ட் பில்லை கம்மி பண்ணுறதுக்காக தான் செக் பண்ணணும். இப்போ அரைக்கிற இடத்துல வந்து இந்த இடத்துல இது கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நைஸாக நம்மளுக்கு மாவு அரைச்சி கொடுக்குங்க சீக்கிரமாக. அதுக்கு செக் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு வளையல் எடுத்துக்கோங்க, மெலிசான வளையல. இதை வந்து உள்ளே வந்து இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணுங்க. அது வந்து ஃப்ரீயாக போகக்கூடாது, கொஞ்சம் டைட்டாக உள்ளே போகிறதுக்கு டைட்டாக இருக்கணும். வளையல் உள்ளே போகிறதுக்கு டைட்டாக இருந்துச்சுன்னா உங்கள் மிஷின் வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் எதுவும் பண்ண வேணாம். இல்லை ரொம்ப கேப் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த நட்டை வந்து நீங்கள் கலட்டிட்டு வந்து சரி பண்ணணுங்க. இதுதான் நம்ம கழட்டிட்டு நான் எப்படி டைட் பண்ணுறது நான் காட்டுறேன். இது ஈஸியாக நம்ம வீட்டிலே செஞ்சிடலாங்க. இந்த நட்டை வந்து கழட்டுறதுக்கு வந்து நம்ம டைட்டாக இருந்துச்சுன்னா கட்டிங் பிளேடு வச்சு கழட்டிக்கோங்க. லூஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் கையிலே கழட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எனக்கு லூஸாக இருந்ததுனால நான் கையிலே வந்து இப்போ இந்த மாதிரி கழட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு அந்த இடத்துல கேப்பாக இருந்ததுனால இப்போ நான் இதை வந்து நான் லூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ இங்கே லூஸ் பண்ணவும் கொஞ்சம் நல்லா பேக் சைடு வந்துருங்க அது. இதுக்கப்புறம் நம்ம நட்டில் மாட்டிட்டு டைட் பண்ணிக்கிறோம். எப்படி கழட்டணுமோ அதே மாதிரி நீங்கள் டைட் பண்ணி மூடிக்கோங்க. கட்டிங் பிளேடு வச்சு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ கரெக்டாக லெவல் வந்து உங்களுக்கு கீழேயும் இந்த கேப் இருக்காது, சைட்லேயும் நல்லா கேப் இருக்காது. நட்டு நல்லா டைட் பண்ணியாச்சு. இப்போ கல்லை வந்து கிரைண்டரில் செட் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு கரெக்டாக நல்லா இந்த இடத்துல ஃபிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் அரைக்க வேண்டிய கிரைண்டரை நம்ம 10 நிமிஷத்தில் மாவு அரைக்கிற மாதிரி செஞ்சுட்டேங்க. அடுத்த டிப்ஸ் வந்து இந்த மாதிரி பாருங்கள், எவ்வளோ டஸ்ட் இருக்குது. புதுசுனால நிறைய டஸ்ட் இருக்கும், கல் இருக்கும், சின்ன சின்ன கல் இருக்கும். இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு 3 டிப்ஸ் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, 1/4 கப் அளவுக்கு பச்சரிசியை நான் நல்லா ஊற வச்சுக்கிட்டேன் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி. அந்த அரிசியை போட்டு தான் இந்த தூளை நான் எடுக்க போகிறேன். கிரைண்டரை அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க, அது மேலே இருக்கிற மூடியை. இப்போ கிரைண்டரை வந்து சுவிட்சை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிக்கிட்டே அப்புறமா தான் அரிசியை போடணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக அரிசியை வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டோன்னே சுற்றி வந்து அதில் இருக்கிற டஸ்ட்டு அழுக்கு எல்லாமே அந்த அரிசி மாவில் வந்துருங்க. இப்போ வந்து தெரிச்சிச்சுன்னா இந்த மாதிரி மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மாவை வந்து 5 நிமிஷம் அரைச்சா போதும். இப்போ கிரைண்டரை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அந்த மாவை நம்ம எடுக்க போகிறோம். இப்போ இந்த மாவு வந்து தூசி தூளாக இருக்கிறதுனால இந்த மாவை தூக்கி போட வேணாங்க. இந்த மாவை நீங்கள் என்ன செய்யலாம், இப்போ இந்த மாவு வந்து இந்த பவுல் மேலே வந்து ஒரு ஈர துணி இந்த மாதிரி மூடிக்கோங்க. நல்லா ஒரு காட்டன் துணி மாதிரி கிடைச்சா கூட இந்த மாதிரி மேலே மூடிட்டு அதுக்கு மேலே இந்த மாவை வந்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு 5 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸ் வெயிலில் நல்லா காய வச்சுக்கோங்க. இப்போ நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ காஞ்சதை இப்படி எடுத்தால் அழகாக வந்துடுங்க. இதை பீஸ் பீஸாக கட் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு யூஸ் பண்ணலாம். இது ஒரு சின்ன பீஸை எடுத்து நான் ஒரு பவுலில் இப்போ எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன். இந்த அரிசி மாவு சின்னதாக நான் எடுத்திருக்கேன். அதில் 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மாவு மாதிரி கரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கரைச்சி எடுத்த மாவோட நம்ம ஒரு அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிட்டு நம்ம பாத்திரம் விளக்க ஸ்பாஞ்சை எடுத்து இந்த மாதிரி அந்த மாவை அப்ளை பண்ணி மிக்சியை க்ளீன் பண்ணலாங்க. நல்லா க்ளீன் ஆகும். ஸ்டவ்வையும் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த மாவை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். அரிசி மாவை வந்து டைல்ஸை கூட நல்லா க்ளீன் பண்ணலாங்க. இந்த மாதிரி கிச்சனில் இருக்கிற எந்த பொருள்னாலும் க்ளீன் பண்ணலாம். இந்த மாவை வச்சு கூட கோல மாவு கூட சில பேர் போடுவாங்க. இப்போ நம்ம அரிசி மாவை வச்சு நம்ம கிரைண்டரை க்ளீன் பண்ணோம் அந்த தூசி தூளை. அதே மாதிரி நம்ம வாழைத்தண்டு வச்சு கூட நம்ம க்ளீன் பண்ணலாங்க. உங்கள் வீட்டில் வந்து சின்னதாக வாழைத்தண்டு இருந்தால் கூட இது மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை வச்சு நம்ம கிரைண்டரில் எப்படி க்ளீன் பண்ண போகிறோம் பார்க்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வந்த வாழைத்துண்டை வந்து இந்த கிரைண்டரில் போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்க போகிறோம். ஏற்கனவே வந்து அரிசியிலே வந்து நம்ம பாதி க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ வாழைத்தண்டு போட்டு இன்னும் நல்லா பியூராக க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ வாழைத்தண்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து பாதி க்ளீன் ஆயிடுச்சு. அந்த பிசு பிசுப்போ அதில் இருக்கிற டஸ்ட்டோ எல்லாம் அதோடைய ஆயில் எல்லாமே க்ளீன் ஆகிருக்கும். ஃபஸ்ட்டு அரிசி வச்சு க்ளீன் பண்ணோம், ரெண்டாவது வாழைத்தண்டு வச்சு க்ளீன் பண்ணோம். உங்ககிட்ட வாழைத்தண்டு இருந்தால் க்ளீன் பண்ணிக்கோங்க, இல்லை அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம், பரவாயில்ல. இப்போ அரிசியும் நம்ம வாழைத்தண்டு வச்சு க்ளீன் பண்ணுவே சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து உங்களுக்கு உளுந்து அரைச்சி காட்டுறேன் பாருங்க. நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு தான் உளுந்து சேர்த்துருக்கேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் சேர்த்து கிரைண்டரில் அரைச்சிட்டு இருக்கேன். சில உளுந்து வந்து அரைக்கும் போது பொங்கவே பொங்காதுங்க. அந்த உளுந்தை பொங்க வைக்கிறதுக்கு எல்லார் வீட்லயும் யூஸ் பண்ற தோசை கரண்டியை வச்சு தான் நம்ம இந்த டிப்ஸுக்கு நான் பயன்படுத்தியிருக்கேன். அதாவது வந்து நம்ம இந்த மாதிரி நீல வாக்குல இருக்கிற அந்த தோசை கரண்டியை வந்து நம்ம சைட்ல இந்த மாதிரி கிளறி கிளறி விடணுங்க. இப்போ ஓரசாரமா இந்த மாதிரி மாவை கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு நல்லா நைஸாக அரைச்சி வரும், உளுந்து நல்லா பொங்கி வருங்க. சில உளுந்து வந்து கிரைண்டரில் சரியாக அரைப்படாமல் இருக்குங்க. இந்த மாதிரி கரண்டி வச்சு நீங்கள் கிண்டி விடும்போது நல்லா ஒன்று ஓரசாரமாக இருக்கிற எல்லா உளுந்தும் நல்லா நைஸாக அரைச்சி ஒன்று போல பொங்கி வருங்க. நம்ம கையை வச்சு செய்யும் போது ஓரசாரமாக இருக்கிற மட்டும் மாவு மட்டும் தான் நம்ம இப்படி கிண்டி விட முடியும். ஆனால் நம்ம கரண்டி வச்சு பண்ணும்போது நம்ம உள்ள இடுக்கு எல்லா பகுதியிலையும் கரண்டி வச்சு நல்லா இப்படி மாதிரி கிண்டி விடும்போது நல்லா ஒன்று போல மாவு அரைச்சி மலை போல பொங்கி வருங்க. ரெண்டு டிப்ஸு வந்து நான் ஆல்ரெடி வந்து அரிசியும் நான் வந்து வாழைத்தண்டை வச்சு நான் க்ளீன் பண்ணுறதை காமிச்சேன். இப்போ மாவை வந்து நம்ம அரைச்சி முடிச்ச உடனே நம்ம தண்ணி வச்சு க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சோண்டு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு க்ளீன் பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக வந்து உங்களுக்கு க்ளீன் ஆகிடும். அந்த மாவு சைடில் இருக்கிற பிசு பிசுப்பு எல்லாமே வந்து ரிமூவ் ஆகி அந்த தண்ணியிலே கலந்து வந்துருங்க. அதனால நீங்கள் உப்பு எப்பவுமே போட்டு லாஸ்ட்டாக ஒரு வாட்டி வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணுங்க. உப்பு வச்சு க்ளீன் பண்ணனால உள்ளெல்லாம் பாருங்க, ஒரு சொட்டு கூட மாவு இல்லை, நல்லா க்ளீனாக இருக்கு பாருங்க.
இப்போ உப்பு வச்சு க்ளீன் பண்ணனால இந்த கல்லில் பாருங்கள், ஒரு சொட்டு கூட ஒட்டாமல் அப்படியே இருக்குது பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக பர்ஃபெக்டாக இருக்குது.
இப்போ உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ண உடனே லைட்டாக வந்து தண்ணியில் லைட்டாக வாஷ் பண்ணிட்டு நீங்கள் எடுத்து வச்சிடுங்க. நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து கழுவுன்னு அவசியம் இல்லைங்க. கிரைண்டரில் வந்து மாவு அரைச்சி முடிச்ச உடனே ரொம்ப நேரம் அது ஹீட் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு ரிப்பேர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. மாவு வந்து ரொம்ப நேரம் கிரைண்டரில் அரைக்கும் போது நம்மளுக்கு வந்து சூடு வந்து வெளியேறதுக்கு வந்து இந்த இடத்துல வந்து கேப் விட்டுருக்காங்க பாருங்க. இதை வந்து நம்ம அப்படியே மாவு அரைச்சிட்டு அப்படியே தூக்கி வச்சிடக்கூடாது. இந்த இடத்துல நீங்கள் எப்பவுமே க்ளீன் பண்ணி வச்சீங்கன்னா கிரைண்டர் வந்து உங்களுக்கு ரொம்ப நாள் வந்து லைஃப் கொடுக்குங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு வேஸ்ட் ப்ரஷ்ஷை எடுத்து இந்த இடத்துல வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் மாவுளுடைய டஸ்ட் இருக்கும், இல்லை வந்து நிறைய தூசிங்க அடைஞ்சிருக்கும். இதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா இதில் உள்ள ஹீட்டெல்லாம் வந்து அழகாக ரிமூவ் ஆகி வெளியே வந்துருங்க. ஸோ உங்களுக்கு வந்து கிரைண்டர் ரொம்ப ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி வைங்க. அப்போ தான் கிரைண்டர் வந்து ரொம்ப நாள் உங்களுக்கு நீடிச்சு லைஃப் கொடுக்கும். அதுக்கப்புறம் இதில் தண்ணி படாத அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு துணியை வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி அலசக்கூடாது, ஏன்னா இதில் தண்ணி பட்டுச்சுன்னா உங்களுக்கு ரிப்பேர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஈர துணியை வச்சு நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. இன்னும் நல்லா க்ளீனாக இருக்குங்க. எப்போவுமே மாவு அரைச்சி முடிச்ச உடனே இந்த மாதிரி துணியை வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒரு ஈர துணி வச்சு, ரொம்ப தண்ணி வச்சு துடைக்கக்கூடாது. ஈர துணியில் நல்லா புழிஞ்சிட்டு அது மாதிரி துடைக்கணுங்க. அப்பதான் எப்பவுமே புதுசு போல நல்லா பொல பொலன்னு இருக்குங்க இந்த கிரைண்டரு. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிட்டு எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.